தீய சிங்கம் மற்றும் புத்திசாலி முயல். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்தது. அது மிகவும் தீய மனத்துடன் இருந்தது. தினமும் ஒரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிடுவது அது வழக்கம். மிருகங்களெல்லாம் சிங்கத்தின் பயத்தால் வாழ முடியாமல் இருந்தன. ஒரு நாள் அனைத்து மிருகங்களும் ஒன்று சேர்ந்து சிங்கத்திடம் சென்று, நாங்கள் தினமும் ஒருவரை உன் உணவாக அனுப்புகிறோம், அதற்கு மாறாக எங்களை வேட்டையாடாதீர்கள் என்று கூறின. சிங்கம் அதற்கு சம்மதித்தது. அந்த நாளிலிருந்து மிருகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு மிருகத்தை சிங்கத்துக்கு அனுப்பின. ஒரு நாளில் முயலின் வரிசை வந்தது. முயல் மிகவும் புத்திசாலியாக இருந்தது. அது சிங்கத்திடம் நேரம் தவறி சென்றது. கோபமாக இருந்த சிங்கம், ஏன் தாமதம் என்று கேட்டது. முயல், அரசே, ஒரு வேறு சிங்கம் வழியில் என்னை தடுத்தது. அது சொன்னது இந்த காடு அதற்கே சொந்தமானது என்று என்று கூறியது. சிங்கம் அதைக் கேட்டு, எங்கே அந்த சிங்கம்? அதை நான் அழிக்கிறேன் என்று கோபத்துடன் கூறியது. முயல் சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றுக்கு அழைத்துச் சென்றது. முயல் கிணற்றுக்குள் சிங்கத்தின் நிழலைக் காட்டி, அந்த சிங்கம் உள்தான் என்று கூறியது. சிங்கம் தன் நிழலை பார்த்து அதை மற்றொரு சிங்கம் என்று நினைத்தது. கோபத்தில் கிணற்றுக்குள் குதித்தது. ஆனால் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தது. கதை நற்சிந்தனை. புத்திசாலித்தனத்தால் எந்த பெரிய பிரச்சனையையும் தீர்க்கலாம். அறிவு உடல் வலிமையை விட சக்தி வாய்ந்தது.